Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Welspun Corp. நம்ம இப்போ வந்து செக்டார் அனாலிசிஸில் வந்து மெட்டல் அண்ட் மைனிங் நம்ம செக்டார் பார்க்கும்போது அதில் அயன் அண்ட் ஸ்டீல் செக்டார் வரும்போது இது கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்கோர், நல்ல ஸ்கோரோட இது கொஞ்சம் நமக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆச்சு. இது நம்ம பார்க்காம இருந்தோம். அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இவங்களுடைய ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். டிமாண்டெல்லாம் வந்து இவங்க நிறைய கொடுத்துருக்குறாங்க இண்டஸ் இது இன்வெஸ்டர்ஸ் ரிலேஷன்ஸில். அதில் நம்ம தேவைப்படுறவங்க பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து இது ஸ்கோப் இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் இதை நம்ம பார்க்குறோம். இவங்களுடைய பிஸ்னஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பைப் சொல்யூஷன் அண்ட் பில்டிங் மெட்டீரியல்ஸ்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரித்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இதில் பைப் சொல்யூஷன்ஸில் லார்ஜ் டயாமீட்டர் லைன் பைப்ஸ் இருக்குது. இது வந்து டுக்கைட் அயன் பைப்ஸ்னு இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ் இருக்குது. Then O N G, water structural, new energy, drinking வாட்டருக்கு உண்டான அதுக்குண்டான பைப்பு, சுவேஜ் அதுக்குண்டான pipe, nuclear defence, energy, space, petrochemicals இதுக்கான பைப்ஸ் இருக்கு. இதே பில்டிங் சொல்யூஷன்ல வரும்போது சின்டெக்ஸ் வந்து இப்போ இவங்க கையில தான் இருக்கு. சின்டெக்ஸ் பிராண்டு, ஸோ சின்டெக்ஸ் இருக்கு, டிஎம்டி பாஸ் இருக்கு, வெல் வெல்ஸ்பன் இருக்கு. தென் வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் வந்து சானிட்டரி இது வந்து ஸ்டோரேஜ்க்கு உண்டான building materials, then infrastructure and கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு உண்டானது இருக்கு. இது வந்து இவங்களுடைய பிஸ்னஸாக இருக்கு. இதுதான் இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்குள்ள வருது. இதே இப்போ அடுத்து கொஞ்சம் இதில் சேல்ஸ் டேட்டா வந்து ஒரு சின்ன கிளான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எதெல்லாம் வந்து போன வருஷத்தை காட்டிலும் பீட் பண்ணக்கூடிய சூழல் இருக்குன்னு நம்ம பார்ப்போமே. இப்போ லைன் பைப்ஸ் இருக்கு. லைன் பைப்ஸ் வந்து போன வருஷம் நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி கொடுத்துருக்குறாங்க. இது இது வந்து குவான்டிட்டி தான், குவான்டிட்டியா லெட் ஆமாம் ஆமாம் டன் டன் மெட்ரிக் டன் நினைக்கிறேன், கிலோ மெட்ரிக் டன், அது குவான்டிட்டின்னு வச்சுக்குவோம். நைன் நைன் எயிட்டி தொள்ளாயிரத்தி எண்பது கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ அந்த மூணு குவார்டரையும் கூட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு ஐநூறு அறநூறு கிட்ட வருது. மூணு குவார்டரா இவன் ஆவரேஜா அந்த இரநூறு ஒட்டி தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது இன்னும் வந்து முந்நூறுக்கு மேலே இது வருமா அப்படின்னு சொன்னால் லைன் பைப்ஸுக்கான ஸ்கோப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. வரலாம் அதுக்கப்புறம், ஆனால் வர்றதுக்கான ஸ்கோப் கம்மியாக இருக்கு. டிஐ பைப்ஸ் வந்து போன வருஷம் இரநூறு கொடுத்துருந்துருக்கிறான். இந்த வருஷம் பார்த்தோம்னா இப்பவே நூற்றி தொண்ணூறு கிராஸ் பண்ணியிருக்கிறான். அதனால இதுக்கான ஸ்கோப் இருக்கு. எஸ்எஸ் பார்ஸ் வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் வந்திருக்கு. இப்பவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒன்பது மூணு பன்னெண்டு, இங்கிட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கு மேலே போயிருச்சு. அப்போ இதுவும் வந்து போன வருஷத்தை பீட் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கு. எஸ்எஸ் பைப்ஸும் வந்து நாலாயிரத்தி எழுநூறு கொடுத்துருக்குறாங்கன்னா அதுவும் பீட் பண்றதுக்கான ஸ்கோப் இருக்கு. அதே மாதிரி டிஎம்டி பாஸ் நூத்தி இருபத்தி ஒன்று கிலோ அது வந்து பார்த்தோம்னா இதுவும் வந்து பார்த்தோம்னா பீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல இந்த சைடு நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சின்டெக்ஸ் வந்து அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு போன தடவை சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த தடவை அறுநூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கு. இந்த தடவை என்ன இருக்கு? நூத்தி அறுபது, முந்நூறு, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது ஒட்டி தான் வருது. நானூத்தி நாற்பது அந்த ஒட்டி வருது. இன்னும் பார்த்தோம்னா இரநூறு வரணும். இவன் மூணு குவார்டர்ல இது வரைக்கும் ஆவரேஜே இரநூறு வரல. இந்த ஒரு குவார்டர்ல வருவானா அப்படின்னா இரநூறு வருவானா, இரநூறு கோடிக்கு வருவானாங்கிறது நம்ம யோசிக்கணும். அப்ப ரெண்டு ப்ராடக்ட் லைன் பைப்ஸ் அண்ட் சின்டெக்ஸை தவிர்த்து பாக்கி எல்லாத்துலயும் நல்ல லீட் எடுத்து இது போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இது எந்த அளவுக்கு இது பிசினஸை தூக்கி விட போது சப்போர்ட் பண்ணுதுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவங்களுடைய கம்பெனி பெர்ஃபார்மன்சஸ் அனலைஸ் பண்ணுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்ல வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் புல்லிஷ்ல தான் இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டா எண்ணூத்தி எண்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல எழுநூத்தி எழு சாரி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிற லெவல்ல வந்து இது வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு, ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இது fifty two week new fifty two week high. அது ஃபண்டமெண்டலாக இவங்க பார்க்கும்போது appropriate level of liquidity position maintain பண்றாங்க. அப்ரோ நல்ல ஸ்ட்ராங் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோவும் இருக்கு. ரிட்டர்னும் வந்து நல்லா ஹை ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. கேபிட்டலுக்கு பதினெட்டு, ஈக்விட்டிக்கு வந்து பத்தொம்போதும் ரிட்டர்ன் இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதனால வந்து கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல நாலு அனாலிசிஸ் கொடுத்துருக்காங்க, நாலு பேருமே பை கொடுத்துருக்காங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கேஷ் ஃப்ளோ கம்மியா இருக்கு இயர் ஆன் இயர்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெர்ஃபார்மன்சஸ்ல கேஷ் ஃப்ளோல நெட் கேஷ் ஃப்ளோ கம்மியா இருக்கு. அதுக்கு முக்கியமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து கூட போயிருக்கு. அப்ப வந்து இவங்க வந்து எதிர் கடன் அடைச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுல டீட்டெயில் நம்ம பார்க்க முடியாது, ஸ்கிரீன் டாட் இன்னும் நான் ஓப்பன் பண்ணல. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த சைடு வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்கா பில்ட் ஆயிருக்கு பாருங்க, எண்ணூத்தி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ்க்கும் பாசிட்டிவான லெவல் அங்கிருந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஃபினான்ஷியல் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் இவங்களால வந்து ஹை ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்துல ப்ராஃபிட்டபிலிட்டியும் வந்து ஹையா இருக்கு அப்படிங்கிறத. ப்ராஃபிட்டபிலிட்டி பார்த்தோம்னா நெட் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து அஞ்சு தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் வந்து மாடரேட்டாக தான் இருக்கு. ப்ராஃபிட்டபிலிட்டி மாடரேட்டா இருக்கு. லிக்விடிட்டி வந்து ஹையாக தான் இருந்தது. இது இது கரெக்டாக லிக்விடிட்டி வந்து அப்ரோப்ரியேட் லெவலில் இருக்கு. வேல்யூவேஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபேர் வேல்யூவேஷன் தான். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல நமக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, டோட்டல் அசட் இருபத்தி ரெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் மைனஸ்ல போயிருக்கு. அதே சமயத்தில் share holders fund eighteen percent increase ஆயிருக்கு. ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டு எக்கு தப்பா ஏறி இருந்திருக்கு, நானூற்றி முப்பத்தி ஏழு அப்படி பர்சன்டேஜுக்கு ஏறி இருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் எழுபத்தி நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் க்ரோத்தில் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த அளவுக்கு நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆனதுனால எங்க இருந்து இரநூறு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எடுத்தவன் ஆயிரத்தி நூறு கோடின்னு நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் கூட எடுத்த உடனே இபிஎஸ் உடைய லெவல் ஏழு புள்ளி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணுன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ அதுக்கு ஈக்குவலா இவன் வந்து க்ரோத்துக்கு போயிட்டு இருக்கிறான். இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன் இயர் க்ரோத் பர்சன்டேஜ் நூத்தி எண்பத்தி ஆறு பர்சன்ட் வருது. நூத்தி எண்பத்தி ஆறு பர்சன்ட்டுக்கு மேலேயே போகுது, இரநூறு பர்சன்ட்டுக்கு மேலேயே போகுது. இப்ப இந்த இபிஎஸ். அதனால இந்த அளவுக்கு ப்ரைஸை கொஞ்சம் அடுத்த வருஷத்துக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்றுவாங்க. இரநூறு பர்சன்ட் கிட்டக்க வரலை அப்படின்னு சொன்னால் பொசுக்குன்னு கரெக்ஷனுக்குள்ளே போட்டு விட்டுருவாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் one point five percent increase ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு போடுறான். கரெக்டாக பார்த்தீங்களா, மாடரேட் பண்ணிட்டாங்க. அதனால ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நாற்பத்தி மூணு, ஹை எஸ்டிமேஷன் அதுவும் நாற்பத்தி மூணு தான் இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். நாலு பேர் அஞ்சு பேராக இருந்தாலும் ப்ரொஃபஷனல்ஸ் தானே அவங்கெல்லாம். இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஐம்பத்தி மூணு எதிர்பார்க்குறாங்க. அப்படின்னா பத்து, கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இங்கே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், ஃபோர்த்து குவார்ட்டர் நாற்பத்தி மூணு, அதோட அது வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அது வரைக்குமான ப்ரைஸை ஏற்றலைன்னா ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்து வரும். ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் லீட் எடுக்குது அப்படின்னு சொன்னால் ஏற்றுவாங்க. ஆனுவல் ரிசல்ட் வரும்போது ஒரு சின்ன கரெக்ஷன் வரும், ஏன்னா கம்மியாகும். ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்டுக்கு ஆனுவல் ரிசல்ட் வரும்போது கொஞ்சம் கம்மியாகுது, இல்லாட்டி ஆல்ரெடி ஏற்றி வச்சிருப்பாங்க, கரெக்ஷன் வரும். அதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த கரெக்ஷன் அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அது ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பது நோக்கி பயணமாகும். இதுக்குள்ள அவனுக்கு ரெண்டாவது குவார்டருடைய ரிசல்ட் இந்த ரிசல்ட் அடையிறதுக்கான சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா அடிச்சு கிளப்பி போய்கிட்டே இருப்பாங்க. இப்போ இவன் இந்த இந்த குவார்டர்ல நமக்கு வந்து இந்த கரண்ட் இயர்ல என்ன பெர்ஃபார்ம் பண்றான்னு பார்க்கணும். மூணு குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. குவார்டர்லியில தான் கரண்ட் இயருக்கான பெர்ஃபார்மன்சஸ் வரும். மூணு குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்றோம். நெட் ப்ராஃபிட் நூத்தி முப்பத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ இருபத்தி மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ குறையுது அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்து சேல்ஸ் குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க நெட் ப்ராஃபிட் அஃபெக்ட் ஆகுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். பட் இது சீசன், இது மழை சீசன் இருக்கும். அதனால கன்ஸ்ட்ரக்ஷன்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், டிஸ்டர்ப்டா இருக்கும். இப்போ வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, பட்ஜெட்டும் முடிஞ்சு போச்சு, அதனால கிடுகிடு கிடுகிடுன்னு வேலை நடக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். அதனால சப்சிக்வெண்டா ஃபோ ஃபோர்த் கம்மிங் குவார்டருக்கு நல்லா வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இவனுடைய ரெவென்யூ பார்த்தீங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாலாயிரத்தி எழுநூறு இருந்தது, அப்படியே பொசுக்குன்னு மூணாயிரத்தி அறுநூறா குறைஞ்சு போச்சு. அப்போ மார்ச் மாசம் கூட எடுக்கிறானான்னு பார்க்கணும். ஒவ்வொரு தடவையும் எடுக்கிறானான்னு பார்த்தோம்னா இவன் என்ன பண்ணிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பரையும் இருபத்தி ரெண்டு மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது அடிச்சு டபுள் ஆக்கி விட்டு போயிட்டான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட டபுள், ஆனால் ஒரு எழுநூறு கோடி ரூபா கம்மின்னு வச்சுக்கோமே, ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டான்னு வச்சுக்குவோம். ஹண்ட்ரடுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டான்னு வச்சுக்குவோம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சுக்கும் ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சுக்கும் ஒரு இரநூறு கோடி ரூபா கம்மி ஆயிடுச்சு. அதனால சிமிலர் லெவல்ல மெயின்டைன் பண்றான்னு வச்சுக்குவோம், ஒரு ஃபைவ் பர்சன்ட்.
இப்போ வந்து கம்மியாக எடுக்க போறானா கூட எடுக்க போறானா, இதுதான் நமக்கு சேலஞ்சு. இப்போ இந்த இடத்த பார்க்கும்போது மூணு குவார்டரா வந்து இவன் வந்து போன வருஷம் க பண்ணினதை காட்டிலும் இந்த மூணு குவார்டரா வந்து கம்மியாக பண்றாங்கிறத பார்க்கணும். ஏன்னா போன வருஷம் வந்து நாலு குவார்டருக்கும் நாலாயிரத்துக்கு கீழேயே இறங்கல சேல்ஸு. ஆனா இந்த தடவை பார்த்தீங்கன்னா இப்போதான் அவன் மூணாயிரத்தி அறநூறுக்கே வரான். ஆனா first quarter, second quarter, third குவார்டர்னா ஒரு அப்சைட் டைரக்ஷன்ஸ்ல போனா கூட கம்மியா தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஐநூறு கோடின்னு வச்சா கூட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா கம்மியா இருக்கு. இது சப்சிக்வெண்டா மேனேஜ் பண்ண போறானா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, அதே சமயத்துல அவன் அவ்வளவு ரெவென்யூ எடுத்திருந்துமே போன வருஷம்லாம் நெட் ப்ராஃபிட் என்னமோ வந்து ரொம்ப கம்மியா தான் இருந்திருக்கு. முன்னூத்தி எண்பத்தி நாலு தான் இருக்கிறதுலே ஹையா இருந்திருக்கு. ஆனா இந்த தடவை நெட் ப்ராஃபிட்லாம் பாத்தீங்கன்னா அதை பீட் பண்ணி கொண்டு போயிட்டான். அதனால இபிஎஸும் பீட் பண்ணி கொண்டு போயிருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்போ இது வந்து குவார்டர்லியில காட்டிலும் கொஞ்சம் கூட தான் இருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டும் கூட இருக்கு, இபிஎஸும் கூட இருக்கு. இப்போ இபிஎஸ் வந்து இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழுங்கிற லெவல்ல இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு வந்து பதினஞ்சு ரூபா கிட்டக்க கூட அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, இவனுடைய புக் பிரைஸ் இரநூத்தி முப்பது ரூபா, ஃபேர் பிரைஸ் ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது. இப்ப கரண்ட் பிரைஸ் எண்ணூத்தி எண்பது கிட்டக்க இருக்கிறான். அதனால fair price current price ratio வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கு. இது டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்னு இருக்கு. ஆஹ் இப்பவே நாற்பத்தி ஆறு புள்ளி ஒன்னு. இவன் நெகட்டிவா எடுக்காம பாசிட்டிவா எடுத்தான்னா எக்ஸ்பெக்டேஷன்ஸே பீட் பண்ணி கொண்டு போறாங்கிற மாதிரி போகுது. அதை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணி கொண்டு போறான்னா அதிரி புதிரியா ஏறிக்கிட்டு இருக்குங்கிறதையும் நம்ம புரிதல் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பட் அந்த இதை வந்து அவங்க அதுக்கு உண்டான ஈக்குவல் வேல்யூ ப்ரைஸை வந்து அவங்க ரீச் பண்ணிட்டாங்கன்னா கரெக்ஷன் வருவாங்க. பட் எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்றான் அப்படிங்கிறத பார்ப்போம். இவன் போன வருஷம் ஆனுவல் ரிசல்ட்ல என்ன எடுத்தான் இபிஎஸ்? இவன் வந்து போன வருஷம் இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு எடுத்தான். அதை காட்டிலும் நாலு ரூபா இப்பவே கூட எடுத்துட்டான். மூணு குவார்டர்லயே நாலு ரூபா கூட எடுத்திருக்கிறான். அதை நம்ம வந்து வாட்ச் பண்றோம். சப்சிக்வெண்ட் குவார்டர்ல அவனோட ஆவரேஜான பதினஞ்சு எடுத்தாலே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதை கடந்து போயிருது. அறுபதை கடந்து போயிருது. அறுபதை கடந்து போறதுன்னா இது எங்கேயோ கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல போன தடவை காட்டிலும் இந்த தடவை கூட எடுக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இருக்கக்கூடிய இது வந்து குமுலேட்டிவ் நாற்பத்தி ஆறு, அதோட ஆவரேஜ் பதினஞ்சு புள்ளி நாலு. இபிஎஸ் ஓட டிடிஎம் ஐம்பத்தி ஆறு இருக்கு, அதோட ஆவரேஜ் பதினாலு. இப்ப நம்ம வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு பதினாலு டு பதினஞ்சுன்னு கிடைக்குது. இதுல எது வேணாலும் எடுக்கட்டும். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பத்து.
அப்போ பதினாலு எடுத்தாலும் சரி பதினஞ்சு எடுத்தாலும் சரி ஒரு ரூபா தானே வித்தியாசம். நம்ம பதினாலுன்னே வச்சுக்குவோம். நாலு ரூபா அட்வான்டேஜ் கிடைக்குது. நாலு ரூபா அட்வான்டேஜ் கிடைக்குது அப்படின்னு சொன்னாக்க அறுபது கிடைச்சிருது. அறுபது நமக்கு இங்கே கிடைச்சிருதுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதுதான் இங்கே குமுலேட்டிவ் இபிஎஸும் அறுபதா மாறிடும். அப்போ அறுபது கிடைக்குது அப்படின்னு சொன்னா பதினஞ்சு ரூபா போன தடவை கேட்டல பதினெட்டு ரூபா கூட, பதினெட்டு ரூபா கூட அப்படின்னு சொன்னாக்க இவனோட இபிஎஸ் பிஇ பார்த்தோம்னா பதினஞ்சு ரூபா மெயின்டைன் பண்றான். அப்போ ஒரு ரூபா சேஞ்சஸ் ஆச்சுன்னா பதினஞ்சு ரூபா போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அப்போ பதினெட்டு ரூபா சேஞ்சஸ் ஆகுது அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இந்த சைடு வந்து ஒரு நூத்தி எண்பது அங்கிட்டு வந்து இரநூத்தி எழுபது ரூபா ப்ரீவியஸ் ஹையை காட்டிலும் கூட கிடைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒரு லேமேன் கால்குலேஷன் தான். இது அக்யூரேட் கால்குலேஷன் இல்லாட்டியும் ஒரு லேமேன் கால்குலேஷன் தான். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபது ரூபா பாஸ்ட் பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி பண்ணும்போது ஒரு இரநூத்தி எழுபது ரூபா ப்ரீவியஸ் ஹையை காட்டிலும் கூட கிடைக்குது. அப்போ அவன் ப்ரீவியஸ் ஹை எவ்வளோ எடுத்திருக்கிறாங்கிறத சார்ட்ல பார்ப்போம். அங்கேருந்து நம்ம கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் பிளஸ் அதோட ஆவரேஜ் எஸ்டிமேஷன்ஸை நம்ம வந்து ரொட்டேட் பண்ணும்போது நமக்கு வந்து புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி முந்நூத்தி அறுபத்தி எட்டு. அவன் வந்து ஆயிரத்தி பதினஞ்சு கீழே உடைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து தொள்ளாயிரத்தி அறுபது அந்த ரேஞ்சை சப்போர்ட் எடுக்காம கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து அறுநூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்பு, சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ அவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். அதனால அவன் வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணை உடைச்சான் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். பார்ப்போம். தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டு தொள்ளாயிரத்தி அறுபது அது உடைக்கிறானான்னு பார்க்கணும். இப்போ நமக்கு வந்து எக்ஸ்பனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நான் சார்ட்ல வந்து ஆர் ஒன் வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆர் ஓ டூக்கு தேவைப்படுதாங்கிறத ஃபோர்த்து குவார்டரோடைய ரிசல்ட்டில் வந்து பார்த்துட்டு நம்ம ஆர் டூ தேவைப்பட்டுச்சுன்னா அதில் ரெவ்யூவில் அப்டேட் பண்ணிக்குவோம். இப்போ வரைக்கும் நான் ஆர் ஒன் வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். ஆர் டூ அப்படிங்கிறத நான் சொல்லல ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ஆயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவோம். நான் இங்கே மார்க் பண்ணல. Thousand seven hundred to thousand eight hundred அப்படிங்கிறது ஆர் டூ ரேஞ்சு. ஒரு முந்நூறுரூவா கூட, அதான் இரநூத்தி எழுபது ரூபா நமக்கு அந்த இதுதான் கான்செப்ட். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் ஒரு இரநூத்தி எழுபது ரூபா கான்செப்ட். இதோட ஹையை உடைச்சாருன்னா ஆயிரத்தி எண்ணூறுங்கிறது இரநூத்தி எழுபது வரும். அந்த ரேஞ்சு கிட்டக்க வரும்னு வச்சுக்குவோம். ஆயிரத்தி எழுநூறு கிட்டக்க வரும் அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். சரி, இப்போ நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா இவன் எஸ் ஒன்னு எஸ் ஒன்குள்ளே சுத்திக்கிட்டு இருந்தவன் எஸ் ஒன்னு உடச்சு இப்போ மேலே ஏறுறான். நம்ம கீழே இருந்து சப்போர்ட் ரேஞ்சு என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துருவோம். எஸ் ஒன் எழுநூத்தி பத்தொன்பதுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு, எஸ் டூ ஐநூத்தி நாலுல இருந்து ஐநூத்தி அறுபத்தி ஆறு, எஸ் த்ரீ முன்னூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு.
இப்போ இவன் இதுக்கெல்லாம் மேலே தான் போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த இடத்துல பிரேக் பாயிண்ட் ஜோன் அப்படிங்கிறது எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. பிரேக் பாயிண்ட் ஜோன் எண்ணூத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இப்போ இதுல இருக்கக்கூடிய வேல்யூலாம் பார்த்தோம்னா பிரேக் பாயிண்டோடைய சப்போர்ட் ரேஞ்ச் எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு, அதைத்தான் இப்போ உடச்சு கொஞ்சமா மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்டோட ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு, பிரேக் பாயிண்டோடைய ரெசிஸ்டன்ஸ் ப்ரைஸுங்கிறது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இப்போ நமக்கு வந்து பிரேக் பாயிண்டோட ஜோன்ல இருக்கக்கூடிய சப்போர்ட் அண்ட் மிட் பாயிண்டோட இதுக்கு இப்போ இது break point support and break பாயிண்ட்டுக்கு உண்டான மிட் பாயிண்ட்டுங்கிறது நைன் ஃபார்ட்டி செவன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்கு. அதே மாதிரி பிரேக் பாயிண்ட்டுக்கும் பிரேக் பாயிண்டோடைய ரெசிஸ்டன்ஸுக்கும் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கு. ஸோ இந்த பிரேக் பாயிண்ட் ஜோன்லேயே நமக்கு அஞ்சு ரெசிஸ்டன்ஸ் லெவல் கிடைக்குது. இதை உடச்சு இவன் போறான் அப்படின்னு சொன்னாக்கா ஆர் ஒன் ஆயிரத்தி முந்நூத்தி பதினேழுல இருந்து ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணுங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. ஆர் டூ தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் குவார்டர் ஃபோர்த் குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது ஆர் டூ தேவைப்பட்டுச்சுன்னா அப்டேட் பண்ணிக்குவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.